ஆச்சுங்களா? நாலரை வகுத்தல் இரநூத்தி இருபத்தஞ்சி இருபது கவுண்ட்டுங்க. அதே வந்து நாலரை வகுத்தல் நூ நூற்றி பத்து கிராம் நூற்றி பன்னெண்டு கிராம் இருக்குது அப்படின்னா அதை பார்த்தா நாற்பது கவுண்ட்டுங்க. ஆச்சுங்களா? இந்த மாதிரி நூலில் கண்டுபிடிச்சிக்கலாம். இதே கோன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கோன்லேயே பாருங்கள், ஒவ்வொன்றில் பாருங்கள், இந்த கவுண்டு பாருங்கள், ரெண்டுக்கு அறுபதுன்னு போட்டிருக்கு. தெரியுதுங்களா? ரெண்டுக்கு அறுபதுன்னு போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு இருபது நம்பர் கவுண்ட் நூல் ஸ்டிக்கர் இருக்குது. ஆச்சுங்களா? பார்த்து தெரியுது, இருபது நம்பர் கவுண்ட் நூல். ம் இதே நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு சாயம் போட்டு வந்துடுது. இது நம்ம கவுண்ட் என்ன நமக்கு தெரியல. இதில் ஸ்டிக்கரும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இருபத்தி ஒன்று எஸ்எஃப்னு போட்டிருக்காங்க. ஆனால் இது காட்டன் கோனு. ஆச்சுங்களா? இது எப்படி இல்லை, ரெண்டு ஸ்டிக்கர் இருக்குது பாருங்க, இருபத்தி ஒன்று எஸ்எஃப்னு போட்டிருக்கு, இங்கே பார்த்தா அறுபதுன்னு போட்டிருக்கு. ஆனால் இருக்கிற நூல் வந்து வேறு, ஒரு சிங்கிள் கவுண்டில் வேறு மாதிரி நூல் போட்டுக்கிறாங்க. இது எப்படி நம்ம கவுண்டு கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த வீடியோ.